யோக கனல், ஞானக்கனல், பக்தி கனல். அதை அறிந்தவர்கள் தான் மரணமில்லா பெருவாழ் பெறுவார்கள். அதுக்கு என்ன வேண்டும்? அந்த அக்னியை அறிந்து தன் உடம்பை தமன் உடம்பில் இருக்கிற வாதப்பத்தை சில தமத்தை பார்த்துக்கிட்டே இருக்கவா அவங்களுக்கு தெரியும். அவர்கள் அந்த அக்னியை அறிந்து அக்னியை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அக்னி யாருக்கு நிற்கும்? புண்ணியவனுங்களுக்கு தான் இருக்கும். உடம்பை வந்து எப்போதும் கத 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 கண்ணு கண கண கணன்னு இருக்கு. கண கணக்கன்னு அந்த அக்னி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அக்னி தான் இளமையாக்கிட்டே, அது இளமையை முதுமையாக்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு ஒரு இப்போ ஒரு சிலருக்கு அக்னி குறையும், அவர்களுக்கு அக்னி அக்னி குறையாது, மூலக்கணம் இருந்துக்கிட்டு இருக்கும். யோகா அக்னி, ஞான அக்னி, பக்தி கனல், பக்தி கனல், யோக கனல், ஞான கனல். அந்த கனலை அறிந்து கொண்டு வருவதற்கு, அந்த அனல் அந்த கனலை அறிந்து கொள்வதற்கு தான் இப்போ நம்ம கூடியிருக்கிறோங்க. அந்த மனிதருக்கு தான் அந்த மனிதருக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது, மனித வர்க்கத்துக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. அந்த கனல் யாருக்கு எழும்பும்? புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு ஒரு எழும்புமோ? ஞான கனல் தோன்றுமோ? பக்தி கனல் தோன்றுமோ? யோக கனல் தோன்றுமோ? அருள் கனல் தோன்றுமோ? புண்ணிய கனல் தோன்றுமோ? புனித கனல் தோன்றுமோ? புண்ணிய கனல், புனித கனல், அருள் கனல், அன்பு கனல், தயை கனல், யோக கனல், ஞான கனல், ஆற்றல் பொருந்திய கனல். அந்த கனலை அறிந்து அந்த கனலை பக்குவப்படுத்திக் கொள்கின்ற பக்குவமும் புண்ணியவான்கள் தான் உண்டு. ஏன் அந்த புண்ணியவான்கள் நம்ம ஆகக்கூடாதோ? நம்மளுக்கு ஏன் அந்த வாய்ப்பு இல்லையோ? வாய்ப்பு இருக்கு, யாரும் சொல்லித்தரவில்லை, சொன்னால் கேட்பார் இல்லை. என்ன காரணம்? வைராக்கியம் இல்லை. ஏன் வைராக்கியம் இல்லை? தக்க ஆசான் இல்லை. தக்க ஆசான் இல்லாமல் போகவில்லை. நமக்கு நாம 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 வந்து ஒரு கொள்கை, ஒரு வைராக்கியம் இல்லை நம்மிடம். நம்மிடம் வைராக்கியம் இருந்தால் அந்த வைராக்கியம் எப்போ வரும்? பக்தி செலுத்தினா தான் வரும். காலை எழுந்து உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் நாமத்தை சொன்னாதான் அந்த வைராக்கியம் வரும். அப்போ ஞானிகள் பூராவும் கனல் அறிந்தவர்கள். ஞானிகள் அருள் கனல், அன்பு கனல், தயை கனல், யோக கனல், பக்தி கனல், ஆற்றல் பொருந்திய கனல் அறிந்தவர்கள் ஞானிகள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கனலை அறிந்து எப்போது இளமையாகவே இருக்க கற்றுக்கொண்டவர்கள் எப்போது இளமையாக இருப்பார்கள். அப்போது தேக கசடு நீங்கும். மூலா கண மூலக்கணல் மூலாதாரத்தில் அக்னி எழுந்தால் தேக கசடு நீங்கிவிடும், கவம் அற்று போகும், தேகத்தில் இருக்கக்கூடிய அசத்து அசத்துகள் நீங்கிவிடும். அந்த தேகம் வந்து எப்போதும் அழியாத தேகமாக இருக்கும். அந்த அழியாத தேகத்தை பெற்றவர்கள் தான் மரணமில்லா பெருவாழ் பெறுவார்கள். இந்த அழியாத தேகத்தை பெறுவதற்கு என்ன உபாயம்? பக்தியும் புண்ணிய பணத்தால் தான் முடியும். அதான் ராமலிங்க சாமிகள் பார்த்தார், இவர்களுக்கு என்ன உபாயம்னு கேட்டார். பசியாற்றுங்கள் அப்படின்னார். பசியாற்றக்கூடிய என்ன உள்ளவனுக்கு இந்த பக்தி தானவே வரும். ஜீவகாருண்யமே ஞான இது ஞான விட்டு திறவுக்குன்னு சொன்னார். அப்போ அவர்களுக்கு என்ன செய்யறான்? முதல் என்ன செய்யறான்? பக்தி பாக்கியத்தை பசியாற்றக்கூடிய எண்ணம் வந்து விட்டது. பிறகு அவனுக்கு சுட்டி காட்டினா போதும், பசியாற்றக்கூடிய எண்ணம் வந்துடுச்சு உனக்கு, நீ வந்து இனிமேட்டு ராமலிங்க சாமி திருவடி பூஜை செய், மாணிக்கவாசன் ஆசி பெற்றுக்கொள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், பதஞ்சலி முனிவர் போன்ற ஆசி ஞானிகள் பூஜை செய்து ஆசி பெற்றுக்கொள்ளலாம்.
அப்போ புண்ணிய புண்ணியவான்களுக்கும் புண்ணியமும் அருள்பலம் சேரும்போது இந்த கனலை அறிந்து கொள்வான். நமக்கு தேவையான கனல் நமக்கு இப்போ இருக்குல்லவா? இப்போ நம்ம இருக்க கனல் எப்படி தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு இது வெப்பம் இருக்கும். இந்த தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? கூடுனாலும் ஆபத்து, குறைந்தாலும் ஆபத்து. இந்த தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு அக்னி கூடுனாலும் ஆபத்து, கூடுனா ஜன்னி பிறந்து போகும், குறைந்தாலும் ஜன்னி பிறந்து போகும். கூடுனாலும் ஆபத்து, குறைந்தாலும் ஆபத்து. அதை கணக்காக வைத்துக் கொள்கின்ற அறிவு எப்போ வரும்? தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு இப்போ எப்போ இருந்துக்கிட்டே இருக்கணும். எப்போ எதுவரில் இருக்கணும்? தொண்ணூறு வயசில் இருக்கணும், நூறு வயசில் இருக்கணும், நூற்றி பத்து வயசில் இருக்கணும், இரநூறு வயசில் இருக்கணும். அந்த கனலை அறிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் யாருக்கு கிடைக்கும்? பக்திவான்களுக்கு தான் கிடைக்கும். அவர்கள் தான் சாப்பிட்ட ஜீரண அஜீரண கோளாறு என்ற பேச்சே இருக்காது.